இந்த சீரியல் Review and Analysis ஆனது இருபத்தி மூன்றாம் இருபத்தி நாலாம் தேதி சீரியல்களின் Review அண்ட் Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கங்காவுடன் சேர்ந்து ஜமுனாவும் கைகோர்த்தாள் கொடைக்கானல் வீட்டினை விற்பதற்கு. இவர்களுக்கு பொறாமையினை உருவாக்கிய காவேரியின் வாழ்க்கை. தகப்பன் சந்தானமே இல்லை, அப்போ அந்த வீடு இருந்து என்ன பிரயோசனம் என்பது கங்காவினதும் ஜமுனாவினதும் பார்வை. தாத்தாவின் சத்தியத்தினை நிறைவேற்றத் துடிக்கும் காவேரி. இதனை விஜயிடம் சொல்லி நடைமுறைப்படுத்த துடிக்கும் காவேரி. சாரதாவின் நம்பிக்கையினை அவ சந்தானத்துடன் வாழ்ந்த வாழ்க்கையினை கொச்சப்படுத்தும் கங்காவும் ஜமுனாவும். தாய்ப்பாசத்தினை கேவலப்படுத்தும் பிள்ளைகளா இவர்கள் என்ற எண்ணத்திற்கு கிட்டத்தட்ட கங்காவும் ஜமுனாவும் போய்விட்டனர். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysisனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வீட்டினை எப்படியாவது விற்றுவிட வேண்டும் என்று கங்கா கதையினை தொடங்கினாள். குமரன் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு உழைக்கின்றார், ஏன் பணத்திற்காகத்தானே என்று குமரன் மேலே இரக்கப்படும் கங்கா இப்போ வீட்டினை விற்றால் வரும் தனது பங்கினில் குமரனை இங்கு வரவழைத்து வசதியாக வாழலாம் என்று சாரதாவின் தலையினை சுற்ற வைத்துக் கொண்டிருக்கையிலே ஜமுனா தனது மாமியார், அதாவது நெவினின் தாய், தன்னிடம் பணம் ஒன்றும் கொண்டு வரவில்லை என்று தன்னை கேவலப்படுத்துவதுமல்லாமல் இல்லாவிட்டால் தன்னை தன் மகன் நெவினிடமிருந்து விவாகரத்து பண்ணிவிடுவதாக துன்புறுத்துவதாகவும் பயமுறுத்துவதாகவும் சாரதாவிடம் பொய்யினைச் சொல்லி சொத்தின் பங்கினை நேராக கேட்கின்றார்கள். ஆனால் ஜமுனா இந்த விஷயத்தில் சிக்குவதற்கு ஓரிடம் இருக்கு. அதாவது காவேரி எதையுமே நேராக கதைக்கும் ஒரு பெண். இந்த கதையானது காவேரியின் காது கட்டினால் காவேரி நேராகவே நெவினிடம் கேட்பதற்கு கூடுதலான வாய்ப்புகள் உண்டு. இதனால் ஜமுனாவுக்கு நெவினின் வீட்டிலும் தாய் வீட்டிலும் மிகவும் பிரச்சனைகளை ஜமுனா சந்திக்க வேண்டி நேரிடும். கங்கா நினைத்து கொண்டிருக்கின்றா குமரன் பணம் சம்பாதிக்க மட்டும்தான் வெளிநாடு சென்றுள்ளதாக. ஆனால் இதற்குரிய பதிலைத்தானே பாட்டி சொன்னா, கங்கா எவ்வளவுக்கு குமரனை வற்புறுத்தியது என்று. இதுதானே உண்மை. அது மட்டுமா, கங்காவிற்கு என்னமும் குமரனை புரியவே இல்லை. அவன் வெளிநாடு செல்லப் போவதாக சொல்லியும் வெளிக்கிட்டு போகையிலும் அவனை வழியனுப்ப வெளியில் கூட வரவில்லையே. கோபமும் கவலையும் இருக்கத்தான் செய்யும் கங்காவிற்கு. ஆனால் கதைக்கவே மாட்டேன் என்று கங்கா சொல்லிவிட்டு கதைக்காமலா இப்போ இருக்கின்றா குமரனுடன்? கதைக்கின்றாதானே. குமரன் வெளிநாட்டுக்கு சென்றதே பணம் சம்பாதிக்க மட்டுமல்ல, கங்காவை விட்டு கொஞ்ச காலம் விலகி நிம்மதியாக இருக்க வேண்டுமென்ற உண்மை கங்காவிற்கு தெரியவில்லையே.
அது மட்டுமா, இன்னமும் அது விளங்குவதாகவும் இல்லையே கங்காவிற்கு. தாய் நெவினிடம் தனது சொத்துக்களை எல்லாம் உனக்கு தாரேன், நீ ஜமுனாவை விவாகரத்து செய் என்று சொன்னாலும் அவன் ஜமுனா சின்ன பிள்ளைத்தனமாகச் செய்து தன்னை கல்யாணம் பண்ணிவிட்டாள் என்று இப்பவும் அனுதாபப்பட்டு கொண்டிருக்கும் நெவின். இதனை ஜமுனா பிழையாக விளங்கிக் கொள்ளுகின்றாள் என்று நினைக்கத் தோன்றுகின்றது. சொத்திற்காக தங்களது தாயின் வாழ்க்கையினையே பேரம் பேசிக் கொண்டிருக்கும் பிள்ளைகள் அவவினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் வினாடிக்கு வினாடி சாரதாவை கொன்று கொண்டிருக்கின்றார்களே. பிள்ளைகள் இருவரும் சொத்து வேண்டும், தங்களது பங்குகளை தா என்று கேட்கையிலே எவ்வளவு அந்த தாய் வேதனைப்படுகின்றார் என்று கொஞ்சமும் அவவின் முகத்தினை கூட பார்க்காத பிள்ளைகள் இவர்கள். ஒன்று, காவேரி அந்த வீட்டின் பெறுமதியினை கொடுத்து தான் வாங்கி கொண்டால் வீட்டினை காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லாவிட்டால் வெளியாட்களுக்கு வீட்டினை விற்க வேண்டி வரலாம். இதனால் உயிரிழப்புக்கள் வர வாய்ப்புகள் உண்டு. எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் Analysisனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.